இப்போ வெளியில் நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இங்கே வந்து டேரெக்டாக வந்து வாங்குறதுக்கும் என்ன difference?
அண்ணா நீங்கள் வெளியே ஆறாயிரம் ரூபா வாங்குறீங்கன்னா அந்த பொருளோட விலை என்கிட்ட நாலாயிரம் ரூபா இருக்குண்ணே.
ஓகே.
புரியுங்களா? என்கிட்ட ஒரு பொருள் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா டிஃபரெண்ட் இருக்கும். என்கிட்ட வீடியோவில் என்ன ரேட்டு சொல்கிறேனோ அதுதான் என்கிட்ட இந்த விலை. இப்போ வந்துட்டதுக்கப்புறம் ஒரு விலை இந்த மாற்றி மாற்றி சொல்கிறது நம்மகிட்ட கிடையாது. ஆறே காலுக்கு அஞ்சு கட்லு, இந்த நாலு inch foam mattress, E B foam, ரெண்டு தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர் எல்லாமே சேர்த்து பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் எட்டு இன்ச்சு வரும். இதனோட விலை என்ன வெளியெல்லாம் எட்டாயிரம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது கூட ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் நான். ஆறே காலுக்கு அஞ்சு, மூணு பேர் படுக்கிற படுக்கிற இடம் ப பலகை, பிளேவுட் கிடையாது. இதுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கேரண்டி நான் தரேன் நான் இந்த கட்டிலுக்கும்.
Hi guys, welcome back. நான் Multi Siva T நகரில் உள்ள balamurugan furniture இருக்கும். ஸோ இந்த ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா அது ஃபர்னிச்சர் ஷோரூம் கிடையாது, ஃபர்னிச்சர் குடோன் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கேயே தயார் பண்ணி இங்கே வந்து ஹோல் ஹோல்சேலாக வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு ரீட்டைலில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கட்டிலில் வந்து எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். டைனிங் டேபிள் இருக்குது, உங்களுக்கு சோஃபாஸ் இருக்குது, சோஃபா செட்டு, மர சோஃபா, இங்கே வந்து எல்லாமே மர ஐட்டம் எல்லாமே இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து இப்போ கல்யாண சீசன்லாம் அதனால் காம்போ ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்டு, பில்லோ, இந்த மாதிரி எல்லாமே காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த காம்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியும் பண்ணுறாங்க. ஸோ உங்கள்கிட்ட என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அவங்க அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் பேர், உங்கள் கடை பேர் சொல்லுவேண்ணா.
அண்ணா நம்ம கடை பேர் வந்து balamurugan furniture. இது எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக T Nagar bus depot, Mambalam railway station. நம்ம கடை என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் செவன்.
ஓகேண்ணா.
இது சில பேர் சொல்லுவாங்க ஒம்பது மணி வரைக்கும் ஒரு முடிஞ்சு எட்டு மணி வரைக்கும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போனா வீடு பக்கத்தில் தான், எமர்ஜென்சியாக ஒரு கட்டில் வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தருவேன் நான். அது நமக்கு எல்லாம் சொல்லுவாங்க சார், இல்லை சார் ஒம்பது மணி கடை முடிஞ்சு போச்சு அப்புறம் வாங்க இப்படி வாங்க. எப்போனாலும் வந்து நீங்கள் ஒரு ஒரு எமர்ஜென்சி ஒரு கட்டில் வேணாலும் நம்ம கொடுப்போம். அந்த அளவுக்கு எல்லாமே ரெடியாக தான் இருக்கும்.
ஓகே
ஆர்டர் பண்ணணும், செய்யணும், வைக்கணும், அந்த வேலைக்கு இங்கே இடம் கிடையாது. Nearby Mambalam railway station, Mambalam bus depot பக்கத்துல நம்ம கடை அமைஞ்சு. அதே மாதிரி என்கிட்ட மேட்ரஸ், கட்லு, பீரோ, டைனிங் டேபிள் நிறைய காம்போஸ்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
ஓகே.
இதே மாதிரி ஆஃபரும் நிறையா உங்களுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா எந்த கட்டில் ஐயாயிரம் ரூபா ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஐயாயிரம் ரூபாயா?
எவ்வளோதான் ஃபைவ் தௌசண்ட் வந்து காட்டன் வித் மேட்ரஸோட சேர்த்து ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது உங்களுக்கு.
ஓகே
அதுவும் ஒன் பை ஒன்னா நான் காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
காம்போ ஆஃபரு என்னங்க, கட்லு, bureau, dining table, dressing table எல்லாமே சேர்த்து காம்போ ஆஃபரில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது ஒன் பை காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா. இப்போ வெளியில் நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இங்கே வந்து டேரெக்டாக வந்து வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
அண்ணா நீங்கள் வெளியே ஆறாயிரம் ரூபா வாங்குறீங்கன்னா அந்த பொருளோட விலை என்கிட்ட நாலாயிரம் ரூபா இருக்குண்ணே.
ஓகே.
புரியுங்களா? என்கிட்ட ஒரு பொருள் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா டிஃபரெண்ட் இருக்கும். நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் என்னங்க இவ்வளோ இருக்குன்னு. நீங்களே சில பேர் கேட்குறாங்க, நான் போடுற வீடியோவே ஏங்க நீங்கள் சொல்கிறது உண்மையான்னு கேட்குறாங்க.
ம்
உண்மையா இல்லையான்னு நீங்கள் நேரில் வந்து பார்த்து என்கிட்ட கேட்டால் தானே தெரியும். வீடியோவில் சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன்னுவாங்க. அங்கே போனால் இல்லைங்க அது முடிஞ்சு போச்சு ஆஃபரு, ஏழாயிரம் ரூபா அங்கே அப்படின்னாங்க. என்கிட்ட வீடியோவில் என்ன ரேட்டு சொல்கிறேனோ அதுதான் என்கிட்ட இந்த விலை.
இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு விலை இந்த மாற்றி மாற்றி சொல்கிறது நம்மகிட்ட கிடையாது. என்ன ப்ரைஸ் சொல்கிறேன்னா இந்த கட்டில் பதினாயிரம் பதினோராயிரம் ரூபா தான் இது. பதினோராயிரம் ரூபா கட்டில் மெத்த தலான் பெட் கவர்னா அது கொடுக்குறேன் நான். அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன பண்ணா cot with mattress five thousand சொன்ன பார்த்தீங்களா.
ஓகேண்ணா.
இது பாருங்க, திவான் காட்டு ஆறுக்கு ரெண்டரை, அது கூட வந்து ஒரு நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ் கொடுக்குறோம்.
ஓகே.
இதனோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே.
தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரி கிடையாது, டெலிவரிக்கு பேமெண்ட் ஆகும். அது என்ன சார்ஜ் அப்படின்றது அது வந்துடும், தனியாக வந்துடும். சில பேர் என்ன சார் டெலிவரி பண்ணுறேன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஆமாம் மேடம், உங்களுக்கு எந்த இவராக இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணுறோம், அது தனி சார்ஜ் வரும். ஆறே காலுக்கு அஞ்சு கட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். ரீல்ஸில் போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா பதினோராயிரம் ரூபாய். ஆறே காலுக்கு அஞ்சு கட்டில், இந்த நாலு inch foam mattress, E B foam, ரெண்டு தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர் எல்லாமே சேர்த்து பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் தமிழ்நாடுல த Chennai க்குள்ள எங்கே வேணாலும் நம்ம இது பண்ணி கொடுப்போம், புரியுங்களா? ஆனால் டெலிவரி சார்ஜ் தனியாக வந்துடும். டெலிவரி நம்ம பண்ணி கொடுப்போம் எல்லா ஊருக்கும், எந்த ஊர் வந்தாலும் வந்து ஃபிட்டிங் கிட்டிங் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஆறே காலுக்கு அஞ்சு நம்ம கட்டில் பார்த்தோம், பதினோரு ரூபா காமாங்க கட்டில் மெத்த தலகாணி பெட் கவர் சொன்ன பார்த்தீங்களா. அது என்ன சார் ஒரே ஒரு மாடலும் காட்டுவேன்னு நினைக்காதீங்க. அது பாருங்க, இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, இதுல மாடல்ஸ் எல்லாமே நிறைய மாடல்ஸ் உங்களுக்கு வச்சிருக்கேன் நான். ஒரு கட்டில வச்சு கிடையாது என்கிட்ட. இதுல என்னங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு மாடல்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே ஆறே காலுக்கு அஞ்சு தான் சார். இது எப்படி சார் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னு இதுக்கு போறலாம் வந்து அஞ்சுக்கு ரெண்டு தான் சைடு பாரு, சென்டரில் போடுறது ரெண்டுக்கு ரெண்டு போடுறோம். இதுக்கு போடுற பிளேவுட் வந்து முக்கால் பிளேவுடு, ஆறே காலுக்கு அஞ்சு முக்கால் பிளேவுடு போடுறோம். நல்ல எக்ஸலண்டா இருக்கும். ட்ரீட்டட் பிளேவுடு நம்ம போடுறோம், அதுவும் நல்லா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆறுக்கு நாலு இருக்குது, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. கட்லு மெத்தை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். கட்லு மெத்தை எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா. அதே மாதிரி ஆறுக்கு மூணு எடுத்தீங்கன்னா என்கிட்ட ஒன்பதாயிரம் ரூபாய் கட்லு மெத்தை. இதுக்கு எல்லாமே வந்து பில்லோ பெட் கவர் எல்லாமே நான் கொடுக்குறேன் நான். இது அதே மாதிரி சோபா செட்டை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது பாருங்க சோபா செட், இதெல்லாம் வந்து பூவரச மரம்னு சொல்லுவாங்க. இந்த சோபா செட்டெல்லாம் வந்துட்டு இது இந்த சோபா செட்டு பூவரச மரம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க. Moulding cushion five years cushion போட்டு எங்கிட்ட எடுத்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான். இது என்னன்னா யானைக்கால் செட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கால் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் வந்து யானைக்கால்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். கால்லாம் வந்து ஏன் நின்னா கூட உண்மை பாருங்க. ரெண்டு செட்டு அடுக்கி வச்சிருக்கேன் நான். இது மேலே வெயிட் எவ்வளோ நிற்கிது பாருங்க. இதுலேயும் இன்னொன்று இருக்குது, குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக வேணும்னு சொல்றீங்களா, அதுவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. சாதாரண சோஃபா செட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் கேரளா டிக்குன்னு வாங்க, அகேஷியா மரத்தை செஞ்சது. இந்த த்ரீ சீட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா எங்கிட்ட வெறும் செவன் தௌசண்ட் ருபீஸ் வரும், ஏழாயிரம் வரும் இந்த த்ரீ சீட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா. இல்லை சார் எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல் செட்டு வேணும், த்ரீ ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் வேணும்னு கேட்குறீங்களா, இதனோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மோல்டிங் குஷன் போட்டால் பதினேழாயிரம் ரூபா. அதே மாதிரி நார்மல் குஷன் போட்டால் பதிமூணாயிரம் ரூபா. எல்லா இடத்துலையும் பதினாலு பதினஞ்சு சொல்லுவாங்க. நார்மல் குஷன் போட்டு கொடுத்தா வேரண்டி இல்லாத குஷன் போட்டால் பதிமூணு ரூபா.
உங்களுக்கு வேரண்டி உள்ள மோல்டிங் குஷன் போட்டு கொடுத்தா பதினேழு ரூபா வரும். ஃபைவ் இயர்ஸ் வேரண்டியோட நான் உங்களுக்கு கொடுப்பேன். இல்லைண்ணா எனக்கு வந்து ஒரு சிங்கிள் சேர் மட்டும் வேணும்னு கேட்குறீங்களா? இதில் இந்த சிங்கிள் சேர் மட்டும் வேணும்னு கேட்குறீங்களா? குஷன் போட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன் நான்.
ஸோ இந்த சிங்கிள் மரச்சேர் ரெண்டாயிரம் ரூபா.
இந்த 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 சிங்கிள் மரச்சேரு டூ தௌசண்ட் கொடுக்குறேன் நான்.
சூப்பர்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் நான்.
ஓகே.
யாரும் கொடுக்க முடியாது.
சரி, இந்த மரம்லாம் லைஃப் வருமாண்ணா?
ஆனால் லைஃப் வரனால தானே பாருங்க, ஓப்பன் தானே பண்ணேன். இது பில்டிங் அடித்து லைட் போட்டு ஷோரூம் போட்டு கீழே டைல்ஸ் போட்டு வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நான் ஓப்பன் பிளேஸில் தான் வச்சிருக்கேன் நான். இதெல்லாம் போட்டால் அந்த விலையை தூக்கி எதில் வைக்கணும்? இது என் பொருளை தான் வச்சு வைக்கணும். புரியுங்களா? இதெல்லாம் ஓப்பன் பிளேஸ் செய்யணும், நம்ம அப்படியே இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது இது ரொம்ப சீப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சோஃபா செட்டு, கட்லு, டைனிங் டேபிள் பாருங்க, திவான்லாம் எங்கேயுமே ஒன்று ரெண்டு தான் வச்சிருப்போம். நம்ம பாருங்க போட்டு அடுக்கி செஞ்சு வச்சிருக்கிறோம். நீங்கள் பத்து திவான் வேணாலும் ஹாஸ்டலுக்கு வேணாலும் கேட்டாலும் என்கிட்ட வந்து வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இருக்கும். அது எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்கும். அடுத்து உங்களுக்கு வாங்க மேட்ரஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் காட்டுறோம் போகலாம். இது ஆறே காலுக்கு அஞ்சு ஸ்ப்ரிங். அது வெளியே தான் பார்த்தா எட்டாயிரம் வைப்பாங்க ஆறே காலுக்கு அஞ்சு. ஆனால் இது வந்து என்னன்னா ஆறு இன்ச்சு வரும். இது இது ஆறு இன்ச்சு, ஆனால் எட்டு இன்ச்சு வரும். இதனோட விலை என்ன வெளியே தான் எட்டாயிரம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கூட ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் நான். என்ன பேசுறதுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. வந்து என்கிட்ட கேளுங்க, கொடுக்கலன்னா அப்புறம் சொல்லுங்க, வீடியோ கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் என்ன விலைக்கு கொடுக்குறேன்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு என்னன்னா ஃபோம் மேட்ரஸும் இருக்குது. ஆறே காலுக்கு அஞ்சு. அந்த ஃபோம் நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ் உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய விலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனோட ஆறே காலுக்கு அஞ்சு மூணு பேர் படுக்கிற குயின் சைஸு. இதனோட விலை வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ் இது. இதுவே வந்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் மேட்ரஸ் இருக்குது. ஆறுக்கு ரெண்டரை, ஆறுக்கு மூணு, ஆறுக்கு நாலு, எல்லா சைஸும் நம்ம மேட்ரஸ் வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸ்ப்ரிங் இருக்குது, ஃபோம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு காயர் ஃபோம் வேணும், காயர் ஃபோம் இருக்குது. சாதா ஃபோம் வேணும், சாதா ஃபோம் இருக்குது. இல்லை சார் எனக்கு கம்பெனி மேட்ரஸ் சொன்னால் நீங்கள் வெளியே தான் வாங்கிக்கணும். என்னுடைய மேனுஃபேக்சர்ல எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுபா. இது பாருங்க, ஒரு டோரு, உள்ள செல்ஃப் உள்ளது, ப்ளஸ் என்னென்னா ஒரு ட்ராயரு, இல்லை ஒரு ட்ராயரு ப்ளஸ் கபோர்டு, என்னங்க அது கீழே உட்கார்றதுக்கு ஸ்டூலு இதுக்கு. இது எல்லாமே சேர்த்து ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நம்ம அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி என்ன சார் கம்மியாக இருக்குது அதெல்லாம் இருக்குன்னாங்க. அதுலேயே கம்மியாக வேணும்னா சிங்கிள் டோர் இருக்குது, ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இது இது வந்து நாலாயிரம் ரூபாய். இதுவும் டோர் உள்ளதான், கபோர்டு கீழே ஒரு ட்ராயரு, அது கீழே ஒரு கபோர்டு. இது எல்லாமே இது சேர்த்து எவ்வளோன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறேன் நான். இது வேற. இது என்ன சார் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும்னு கேட்டீங்கன்னா டபுள் டோர் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு இருக்கு, அதையும் காட்டுறேன். இப்போ அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொன்ன பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஏழாயிரத்தி ஐநூறுன்றது ரொட்டேட்டடு. இங்கிட்ட ஒரு டோரு, இந்த சைடு ஒரு டோரு, கீழே பார்த்தா பெரிய கபோர்டு, அதுக்குள்ளே உட்கார்ற ஸ்டூலு என்னங்க. அதுக்கப்புறம் இதில் ரெண்டு ட்ராயரு, டபுள் ட்ராயரு. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்னன்னு கேட்டால் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு நம்ம ரொட்டேட்டர் கொடுக்குறோம். சாதாரண ரேட் சொல்லுவாங்க. அதே மாதிரி கேரளா டீக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, கட்லு ஆறே காலுக்கு அஞ்சு கட்லு. இந்த கட்லு மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து பதிமூணாயிரம் ரூபா ஆகும். இது கூட வந்து ஒரு மேட்ரஸ், ரெண்டு தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர் கொடுக்குறேன் இந்த கேரளா டீக்குக்கு. இல்லை சார் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும்னு கேட்குறீங்களா, அதுலேயே கிராண்டாக வேணும்னா பாருங்க, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கட்டில் மட்டுமே பதினாலு ரூபா வரும். இதெல்லாம் கட்டில் மட்டுமே பதினாலு ரூபா. இதில் நிறைய மாடல்ஸும் இருக்குது. அப்படியே இந்த பண்ணுவாங்க. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வெறும் கட்டில் மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபா. மெத்த கித்த எதுவுமே வராது. ஆஃபரில் போட்டிருக்கிறது மட்டும்தான். இது ஒரு மாடலு பாருங்க. இது ஒரு மாடல் நல்லா இருக்கும் மாடலு. எல்லாம் ஹேண்ட் உள்ளது. இது வந்து biscuit model, centre cellphone model. இது வந்து சைடு செல்ஃபோன் மாடலு. அதே மாதிரி இதுவும் பிஸ்கட் மாடல். இது வந்து செல்ஃபோன் மாடல் சைடு உள்ளது. இது என்ன வெரைட்டிஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. எல்லாமே ரேட்டு பதினாலு ரூபாக்குள்ள வரும். இது எல்லாமே வந்துட்டு மெத்த இல்லாமல் நாங்கள் காம்போல போட்டிருக்கிற கட்லு மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா இது பதிமூணு ரூபா கட்லு, மெத்த, தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர் எல்லாம் சேர்த்து காம்போல நான் அந்த கட்டில் கொடுக்குறேன் நான். இது இந்த கட்டில் இருக்குன்னு இதுவும் என்னன்னா சார் சின்ன கட்டிலன்னு நினைக்கிறீங்க. மூணு பேர் படுக்கிற கட்டில் ஆறே காலுக்கு அஞ்சு, ஆறே காலுக்கு அஞ்சு, மூணு பேர் படுக்கிற கட்டில், படுக்கிற இடம் ப பலகை, பிளேவுட் கிடையாது. இதுக்கும் வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கேரண்டி நான் தரேன் நான் இந்த கட்டிலுக்கும். என்ன சார், ஆனால் மெத்த இதுக்கெல்லாம் வாரண்டி கிடையாது. கட்டிலுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. டீப்பாய் இருக்குது. இதெல்லாம் thousand five hundred rupees teapoy. இந்த டீப்பாய் இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த இந்த சேரு, இந்த ரெண்டு சிங்கிள் சீட் சேரு ப்ளஸ் அந்த த்ரீ சீட்டோட சேர்த்து எடுத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கேரளா டீக்கு. இது எதுவும் தேக்கில் பார்த்தீங்கன்னா உட்காந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். உட்காந்துட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நான் அந்த சோஃபா செட்டு கொடுக்குறேன். த்ரீ ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் கொடுக்குறேன். கம்ஃபர்டபுளாக இருக்கும் இது. இல்லை சார் எனக்கு டீப்பாயோட வேணுமா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மைனஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் கொடுக்குறேன் நான் செட்டு. இது இருபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதே மாதிரி ஸ்டீல் பீரோ பாருங்க. இதெல்லாம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் ஸ்டீல் பீரோ கொடுக்குறேன் நான். ஆ ஆறரை அடி இது ஹைட் வந்து ஆறரை அடி வரும். இதனோட இது விலை பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க ஒன்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் ரூபா சொல்லுவாங்க. என்கிட்ட தகடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் பாருங்க, சவுண்டு வரும். இந்த கதவு இப்போ அமுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு தகடு இந்த சவுண்டு வரும். இது நமக்கு அந்த சவுண்டே வராது. இதெல்லாம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இது நிறைய மாடல்ஸ் நம்மகிட்ட ஒரு டேபிள் ரெண்டு டேபிள்லாம் கிடையாது. எல்லாமே நம்மகிட்ட எப்பயுமே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு நாலஞ்சு குடோன் வச்சிருக்கோம். இதுல எல்லா பொருளும் வச்சிருக்கிறோம். எது வேணுமோ சொல்லுங்க. கஸ்டமைஸ் பண்றதுக்கு முடிஞ்சாலும் பண்ணி கொடுப்போம், முடியலைன்னா முடியலன்னு சொல்லிடுவோம். வாங்க நம்ம கடைக்கு வாங்க. எல்லாமே கல்யாண ஆஃபர் இருக்குது, எல்லா ஆஃபர் இருக்குது. ஏதாவது வேணும்னு கூட கேளுங்க, எல்லாம் கம்மி பண்ணி தந்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா. உங்கள் கடை Location எங்கண்ணா இருக்குது?
இது நம்ம டி நகர் பஸ் டிப்போ பக்கத்தில் இருக்க நான் இன்னும் மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன் நான் ரங்கநாதருக்கு விசிட் பண்ண வந்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு ஷாப்பிங் வந்துட்டு அப்படியே நம்ம கடையை விசிட் பண்ணிட்டு போடலாம். இப்போ வந்து கல்யாண சீசன் வர்றதுனால நிறைய ஆஃபர் போட்டிருக்கிறோம் நம்ம கடையில்.
ஓகேண்ணா.
வாங்க வந்து பார்த்து எதாவது இது பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா.